வயதான நாலு பெண்கள் அது விதவிதமான உணவுகள் அங்கே சமைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க சமைக்காமலும் சிலதே தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய கூட்டம் மக்கள் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கிறாங்க இதெல்லாம் இந்த செல்வந்தர்களுடைய உதவி இல்லாமல் செய்ய முடியாது நம்மளால் அப்போது செல்வந்தர்லாம் மோசமானவர்கள் இல்லை நல்ல உள்ளம்படுத்த செல்வந்தர்கள் ஊரு நீர்ணிந்தற்றே அப்படின்னு சொன்னோம் இன்னொரு உரில் கூட வள்ளுவன் சொன்னான் என்ன சொன்னான் அப்படின்னா பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் அப்படின்னு சொன்ன அப்போ ஒரு பழந்தரக்கூடிய மரம் அது நாவ மரமாக இருக்கலாம் மாமரமாக இருக்கலாம் விழா மரமாக இருக்கலாம் அது ஊருக்கு வெளியே காய்ச்சிருந்து பிரயோஜனம் இல்லை பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றால் உள்ளூர்லேயே அந்த மரம் பழுத்து கொட்டுச்சு சொன்னால் ஊரில் அக்கறை எல்லாரும் பொறுக்கி சாப்பிடுவாங்க குழந்தையிலேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாரும் பொறுக்கி சாப்பிடுவாங்க அது மாதிரி நயனுடையவர் கையில் செல்வம் சேர்ந்திருச்சானால் ஊரில் அக்கறை எல்லாரும் பழனடைவாங்கன்னு சொன்னாங்க